காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஹைட்ராலிக் த்ரீ டிஷ் கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்களை போகலாம் ஹைட்ராலிக் த்ரீ டிஷ் கலப்பதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ராம்ஜி அக்ரோ அவங்களுடைய கலப்பை வந்து சொல்லியிருக்காங்க இந்த கலப்பையுடைய விலையை ஓனர் தரப்புலேருந்து தொண்ணூறாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க தொண்ணூறாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் கல்குறிச்சி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஹைட்ராலிக் த்ரீ டிஸ்க் கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை ட்ரக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே